ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் பயணங்கள். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனம். ஃப்ரெட்ரிக் ஃபின் எழுபத்தி நான்கு வயது நிரம்பிய முதியவர் ஆவார். இவர் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு கின்னஸ் உலக சாதனை பட்டியலில் இடம் பிடித்தார். இவர் நிகழ்த்திய சாதனை என்ன தெரியுமா? இவரது வாழ்நாளில் இரண்டு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்து உலகில் நூற்றி ஐம்பது நாடுகளுக்கு மேல் விஜயம் செய்துள்ளார். இதற்காக அவர் எடுத்துக்கொண்ட நேரத்தை கணக்கிட்டு கூற முடியாது. இவர் நியூயார்க் பட்டணத்தில் வசித்த பொழுது நான்கு ஆண்டுகளாக தவறாமல் வாரம் ஒருமுறை வியாபார விஷயமாக லண்டன் சென்று வருவார். இவர் உக்ரைன் நாட்டை சார்ந்தவர். முதலாவது பல நாட்டு விசாக்கள் அடங்கிய மூன்று பாஸ்போர்ட்டை கையில் வைத்திருப்பது இவருடைய வழக்கமாகும். இப்பொழுது அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் பாஸ்போர்ட் வைத்திருக்கின்றார். மனைவியின் சொந்த நாடு உக்ரைன் என்பதால் கூடுமான மட்டும் உக்ரைன் நாட்டில் தங்கியிருப்பதையே விரும்புகின்றார். பிரயாணம் பண்ணும் சமயம் ஏதாவது நாட்டு விமான நிலையத்தில் அடுத்த விமானத்தை பிடிக்க அதிக நேரம் இருந்தால் உடனடியாக வெளியே சென்று கிடைத்த நேரத்தில் அந்த நாட்டை சுற்றி பார்த்துவிட்டு வந்து விடுவார். இல்லை என்றால் முன்னதாகவே திட்டமிட்டு ஒரு நாள் அல்லது இரண்டு நாள் அந்த நாட்டில் தங்குவார். கன்கார்டு என்ற அதிவேக விமானத்தில் மட்டும் எழுநூத்தி பதினெட்டு முறை பறந்துள்ளார். அது பற்றி இவர் குறிப்பிடும் பொழுது, கன்கார்டு விமானத்தில் பறக்கும் பொழுது பாதி பயண நேரத்தை மிச்சப்படுத்தலாம் என்று கூறுகின்றார். அப்படி அடிக்கடி பயணிக்க வேண்டியதின் அவசியம் என்னவென்று கேட்ட பொழுது, எல்லாம் வேலையின் நிமித்தம் தான் என்று சுருக்கமாக பதிலளிக்கின்றார். வேதாகமத்தில் அதிகமாக பயணித்த பவுலை நமக்கு ஞாபகத்திற்கு வருகின்றதா? பல நாடுகளுக்கு பல மிஷனரி பயணத்தை விமான போக்குவரத்து, நவீன கப்பல்கள் இல்லாத காலத்திலேயே பவுல் செய்துள்ளார். அவர் மொத்தம் எத்தனை கிலோமீட்டர் தூரம் பயணித்தார் என்ற புள்ளி விவரங்கள் இல்லை. ஒருவேளை அவருடைய நாட்களில் அவர்தான் அதிக தூரம் பயணம் செய்த நபராக இருக்கலாம். எல்லா பயணங்களும் தேவனுடைய ஊழியத்தின் காரணமாகவே அவர் ஏறெடுத்தார். தேவனுக்காக நாம் எத்தனை கிலோமீட்டர் தூரம் பயணித்திருக்கின்றோம்? பவுலுக்கோ நமக்கோ நம் பயண தூரத்தின் அடிப்படையில் பதக்கங்கள் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனால் தேவன் அவருக்காக நாம் பயணித்த நேரங்களில் நம்மை அவரது தூதர்களை கொண்டு பாதுகாத்து வழிநடத்தின ஏராளமான அனுபவங்களை நாம் சாட்சியாக கூறலாம். அந்த பயணங்களின் மூலம் அநேகர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். கர்த்தருக்காகவும் அவரது ஊழியத்திற்காகவும் நமது பயணம் தொடரட்டும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.